சமுத்திரகிரி அப்படிங்கிற கிராமத்துல யாதகிரி அப்படிங்கிற ஒரு கெட்டவன் இருந்தான். அவன் பணத்துக்காக எந்த விதமான கெட்ட காரியத்தை வேணாலும் செய்வான். பணத்துக்காக அவன் கொலை கூட செய்வான். அவன் வழியில நடந்து போனா எல்லாருமே அவனை பார்த்து பயந்து போய் வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திக்குவாங்க. அப்படி இருக்கிற கெட்டவங்கிட்ட சுரேகா வந்து காசை கொடுத்தா. யாதகிரி அந்த காசை பார்த்து, என்ன வேணும்? பஸ் ஸ்டாண்டு கிட்ட ஒரு பூக்கடையை வச்சுக்கிட்டு சந்திரிகா நல்லபடியா வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கா. நான் அவளை அந்த கடையை விட்டு ஓட்டணும், அவ்வளவுதானே? ஆமா, அந்த இடத்த விட்டு காலி பண்ணணும். அப்படி காலி பண்ண அந்த இடத்த நான் எடுத்துக்கிறேன். அப்போ உங்களுக்கு கூட நல்லபடியா பிசினஸ் நடக்கும்ல. அதனால இந்த காசு பத்தாது, இன்னும் வேணும். இப்பத்துக்கு இந்த பணத்தை வச்சுக்குங்க. மிச்ச வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் மிச்ச பணத்தை வாங்கிக்குங்க அப்படின்னு சொல்லி யாதகிரி அங்கிருந்து புறப்பட்டான். 22 வயசுல இருக்கிற சந்திரிகா பாட்டியான சாரதா கூட சேர்ந்த ஒரு பூக்கடையை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தா. சிட்டில சாஃப்ட்வேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அவளோட தங்கச்சியான ஹரிதாவுக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சந்திரிகா காசை சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தா. எப்ப பார்த்தாலும் தங்கச்சி தங்கச்சின்னு தங்கச்சி பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்கியே சந்திரிகா, கொஞ்சமாவது உன்னை பத்தியும் கொஞ்சம் யோசிடி. ஐயோ பாட்டி, எனக்காக யோசிக்கதான் நீங்க இருக்கீங்களே. இந்த பாட்டி உனக்காக எவ்வளவு யோசிக்குவேன் அப்படின்னு உனக்கு தெரியாதா? பாட்டி, நீங்க எனக்காக என்னென்ன வேலை செய்வீங்க, எனக்காக என்ன செஞ்சு வச்சிருக்கீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் பாட்டி. நீங்க கூலி வேலைக்கு போய் எனக்காக எவ்வளவு பணத்தை சேர்த்து வச்சிருக்கீங்க, யாருகிட்ட கொடுத்து வச்சிருக்கீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். கூடிய சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணிக்கமா, உன் கல்யாணத்தை பார்த்துட்டு கண்ணு மூடுறேன் அப்படின்னு சொல்ல வரீங்களா? அதுக்குதான் நானே ஒரு பிளான் பண்ணிருக்கேன். முதல்ல என் தங்கச்சி ஹரிதாவுக்கு கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன். அப்பதானே நீங்க இருப்பீங்க. அதுக்குதான் நான் அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கிறது. சரிடி அம்மா, நீ கிளம்பு, நீ போய் கடைக்கிட்டுரு. நான் கூலி வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கடைக்கிட்ட வரேன். நீ கிளம்பி போமா அப்படின்னு சொல்லி சாரதம்மா கிளம்புனாங்க. சந்திரிகா பூ வியாபாரத்தை செய்யறதுக்காக கடைக்கு வந்து வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஹரிதா பட்டணத்துல சாஃப்ட்வேர் வேலை செஞ்சுக்கிட்டு மாசம் மாசம் அவளுக்கு வர சம்பளத்துல அவளோட அக்காவுக்காக கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் காசை மிச்சம் புடிச்சு சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தா. அன்னைக்கு அவ காஃபி சென்டருக்கு 3 மாசமா அவளை விரும்பிக்கிட்டு இருக்கிற அரவிந்த பார்க்க வந்தா. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து காஃபி ஷாப்ல அன்னைக்கு காஃபி சாப்பிட்டாங்க. இங்க பாருங்க மிஸ்டர் அரவிந்த், ஹரிதா அரவிந்த், இங்க பாருங்க. சும்மா என் பேரெல்லாம் உங்க பேரு கூட சேர்த்து சொல்லாதீங்க. என்னதான் சொன்னாலும் என் பேரு ஹரிதா அரவிந்த் தான். என் பேரு முன்னாடி எப்பவுமே ஹரிதா இருந்தே இருப்பா. நான் எப்பவுமே ஹரிதா அரவிந்த் தான்.
இங்க பாரு அரவிந்த், என்கிட்ட இப்படியெல்லாம் பேசாத. நான் உன்னை மட்டும் இல்ல, என்னைக்கும் யாரையும் கூட காதலிக்கவே மாட்டேன். ஏன் உனக்கு இந்த விஷயத்த சொன்னா கொஞ்சம் கூட புரியவே மாட்டேங்குது? பாரு ஹரிதா, என்ன விரும்புறது விரும்பாம இருக்கிறது உன்னோடைய இஷ்டம். ஆனா உன்னை விரும்பக்கூடாது பார்க்க கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த விதமான உரிமையும் இல்ல. ஆனா நான் மட்டும் எப்பவுமே உன்னை விரும்பிக்கிட்டு தான் இருப்பேன். நான் தான் உனக்கு புருஷன் கூட. ஆனா நான் உன்னோட பொண்டாட்டி ஆக மாட்டேன். சரி பரவாயில்ல, உன்னோட லவ்வராவே இருக்கிறேன். இந்த டைலாக் வெறும் சினிமால மட்டும்தான். ஆமா, அந்த டைலாக் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு தான் எல்லா ஆட்டோ பின்னாடியும் போடுறாங்க. இங்க பாரு அரவிந்த், எனக்கு பெரிய பொறுப்பு இருக்கு. தெரியும், அந்த பொறுப்பு பேரு சந்திரிகா தானே அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா ஆச்சரியத்தோட, ஆமா, என் அக்கா பேரு சந்திரிகான்னு உனக்கு எப்படி தெரியும்? ஹரிதா, ஹரிதா, நான் உன்னை காதலிச்சது உண்மையான உன்னோட நேச்சர் அழக பார்த்து, பாசம் நிறைஞ்சிருக்கிற உன்னோட சிரிப்பு, கள்ளங்கபடம் இல்லாத உன்னோட மனசு, அக்காக்காக நீ படுற கஷ்டத்துக்காக, உன்னோட பேர பசங்களுக்கு கல்யாணம் ஆகி அந்த குழந்தைங்கள பாக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கிற உங்களோட பாட்டிக்காக. அப்போ என்னை பத்தி முழுசா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. எனக்கு ஒரு பொண்ணை காதலிக்கிறது அப்படின்னா நான் காதலிக்கிற பொண்ணோட கஷ்டம், துக்கம், கண்ணீரு எல்லாமே தான். உன்னோட விருப்பத்தை நான் காதலிப்பேன், உன்னோட கஷ்டத்தை கூட நான் காதலிப்பேன். அந்த வார்த்தையை கேட்டு ஹரிதா எதுவுமே பேசாம அரவிந்த பாத்துக்கிட்டே இருந்தா. ஹரிதா, நான் ஒரு விஷயத்த சொல்லட்டா? நீ எப்ப வேணாலும் என்னோட லைஃப் பார்ட்னரா ஜாயின் ஆகலாம். உன்னோட காதலை மட்டும் இல்ல, உன்னோட கஷ்டத்தை எல்லாமே என் கூட பகிர்ந்துக்கலாம். நேரம் எனக்காக என் கூட பேசினதுக்கு ரொம்ப சந்தோஷம். I love you. இப்படி அரவிந்த் கொண்டு வந்த பூவை அங்க டேபிள் மேல வச்சுட்டு கிளம்பிட்டான். இப்படி ஹரிதா பாத்துக்கிட்டு இருக்கும் போதே வெயிட்டர் வந்து பில்ல கொடுத்தான். மேடம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்க கூட உக்காந்து இருந்தாருல, அவர்கிட்ட காசு இல்ல, பில்ல உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாரு. ஹரிதாவுக்கு கோவம் வந்து, ஓஹோ, ரொம்ப டைலாக் எல்லாம் பேசினா ஆனா காசை மட்டும் என்கிட்ட கொடுக்க சொல்லி போயிட்டானா? அந்த பில்ல அவளே பே பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். யாதகிரி சந்திரிகா கிட்ட வந்தான். சந்திரிகா யாதகிரிய பார்த்தாலே தவிர அவனை பார்த்து பயப்படவே இல்ல. இருந்து நீ இந்த இடத்துல இந்த பூ வியாபாரத்தை செய்யவே கூடாது. அத நீ சொல்லக்கூடாது யாதகிரி. ஏய், என்னை பார்த்து பேரை வச்சு கூப்பிடுவியா? உன்னுடைய சாவு என்னைக்கு இருந்தாலும் என்னோட கையில தான். என்ன வேணா செஞ்சுக்க, எனக்கு அதை பத்தியெல்லாம் கவலை இல்ல. ஓ, பயமா இல்லையா? என்ன பண்றேன் பாரு. இப்படி யாதகிரிக்கு கோவம் வந்து சந்திரிகாவோட பூக்கடைய தள்ளி விட்டான். சந்திரிகா கீழே வந்து விழுந்தா. யாதகிரி சிரிச்சுக்கிட்டு இருந்தான். அத பார்த்த சந்திரிகாவுக்கு கோவம் வந்து அவன் கன்னத்திலேயே அரைஞ்சா. அடியில யாதகிரியோட பல்லு வந்து அவன் கையில விழுந்தது. அவனுக்கு கோவம் வந்து சந்திரிகாவை அடிக்கிறதுக்காக கைய தூக்குனான். குள்ள சந்திரிகாவோட பாட்டி வந்தாங்க. தம்பி யாதகிரி, உங்களை பத்தி என் பேத்திக்கு தெரியாது. அவ செஞ்சது தப்புதான், அவளை மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்னு யாதகிரி கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க. பாட்டி, இவங்கிட்ட எல்லாம் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, அவன் என்ன பண்ணுவான்னு நானும் பாக்குறேன், சும்மா இருங்க பாட்டி. ஏ சந்திரிகா, என்னைய அவன் இவன்னு சொல்றியா? உன்னோட திமிர எப்படி அடக்கணும்னு எனக்கு தெரியும்.
உன்னாலெல்லாம் என்ன எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொன்ன உடனே யாதகிரி கோவமா கோயிலுக்குள்ள போய் புரோகிதரே அப்படின்னு சத்தம் போட்டு கூப்பிட்ட உடனே அவன் குரலை கேட்டு புரோகிதரு வேகமா வந்தாரு. ஐயா என்னாச்சுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா. நீங்க சொல்ற மாதிரி நான் வாரம் வாரம் 50 ரூபா காசை உங்களுக்கு கொடுக்கறேனே, அதிகமா குடுக்கறதுக்கு என்கிட்ட பணம் இல்லைங்க ஐயா. இங்க பாருங்க புரோகிதரே, கோயிலுக்குள்ள போய் அந்த சாமி மேல இருக்கிற தாலி கொண்டு வாங்க. சந்திரிகாவுக்கு கட்டி அவ திமிர அடக்குறேன். அப்பதான் அந்த சந்திரிகா வாழ்க்கை முழுவதும் என் காலடியிலேயே விழுந்து கிடப்பா. போய் கொண்டு வாங்க. ஐயா வேண்டாங்க ஐயா, ஏதோ சின்ன பொண்ணு தெரியாம சொல்லிட்டான். அந்த பொண்ணை மன்னிச்சு விட்டுருங்க ஐயா. அந்த பொண்ணு ரொம்ப அப்பாவி பொண்ணு, பாவங்க ஐயா, தயவு செஞ்சு அந்த பொண்ணை விட்டுருங்க ஐயா. இங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி அவ பாவப்பட்ட பொண்ணு இல்ல, ரொம்ப திமிரு புடிச்ச பொண்ணு. அவ கொட்டத்தை இன்னைக்கு நான் அடக்குறேன். அவளை நான் சும்மா விட மாட்டேன். போங்க, போய் அந்த தாலிய கொண்டு வாங்க. அவ கழுத்துல கட்டி என் பொண்டாட்டி ஆக்கிக்கிறேன். அப்படி சொன்ன உடனே புரோகிதரு வேகமா கோயிலுக்குள்ள போனாரு. இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாம் என்ன பார்த்து பயப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த திமிரு புடிச்சவ என்னைய அடிப்பாளா? தாலிய அவ கழுத்துல கட்டி வாழ்க்கை முழுவதும் என் பொண்டாட்டி ஆக்கிக்கிட்டு அவளுக்கு கஷ்டம் கொடுக்கறேன். இதுதான் சந்திரிகா நான் உனக்கு கொடுக்கற பெரிய தண்டனை. நான் கொடுக்கற சித்திர இம்சைய உன்னால தாங்க முடியாம நீயே என்ன கொன்னுடுன்னு கெஞ்சுவ. இப்ப இருக்கு உனக்கு உண்மையான ரியல் ஸ்டோரி அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டான். அதுக்கப்புறம் சந்திரிகா எந்திரிச்சு அவளோட கடைய சரி பண்ணிக்கிட்டா. எதுக்குமா உனக்கு சும்மா அவன் கூட வீண் வம்பு? ஐயோ பாட்டி, இல்ல பாட்டி, நான் அவங்கிட்ட எந்த பிரச்சனைக்கும் போல, அவன் தான் வந்தான். ஐயோ பாட்டி, இந்த இடத்துல இருந்து கடையை காலி பண்ணணும்னு சொன்னா நான் முடியாதுன்னு சொன்னேன். அதனால கடையை தள்ளி விட்டா நானும் கீழே விழுந்த கோவத்தோட அடிச்சிட்டேன். அவங்கிட்ட எவ்வளவுதான் கெஞ்சி கேட்டுக்கிட்டாலும் நம்ம பேச்ச கூட காதுல வாங்காம கோவத்தோட கிளம்பி போயிருக்காமா. இருக்குமா நம்மளுக்கு இந்த வீண் பிரச்சனை வேண்டாமா, இதெல்லாம் விட்டுட்டு நம்ம அவன் கண்ணுக்கு படாம எங்காவது போயிடலாமா? ஐயோ பாட்டி, அந்த யாதகிரி மட்டும் இல்ல, எவன் வந்தாலும் நம்மள ஒன்னும் பண்ண முடியாது பாட்டி. நீங்க வீட்டுக்கு போங்க, நான் வியாபாரத்தை பார்த்துட்டு அப்புறமா வரேன். இல்லம்மா, உன்னை விட்டுட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன், உன் கூட தான் இருப்பேன். அந்த யாதகிரி கூட நீ சண்டை போடுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது யாதகிரி புரோகிதரை கூட்டிக்கிட்டு அங்க வந்தான். அவன் வந்தது பார்த்து, அவன் கையில தாலி இருக்கிறது பார்த்து பாட்டிக்கும் சந்திரிகாவுக்கும் அவன் எதுக்கு வந்திருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. சந்திரிகா, இங்கிருந்து கிளம்பி போயிடுமா, உனக்கு அவன் தாலி கட்ட வந்திருக்கான். புரோகிதரே, என்னை தாண்டி அவ எப்படி போயிடுவான், நீங்க போய் மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு புரோகிதரு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே யாதகிரி பலவந்தமா தாலி கட்டினா. புரோகிதரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சந்திரிகாவும் அழுந்துகிட்டு வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவன் தாலியவே கட்டிட்டான். சந்திரிகா அந்த தாலிய பாத்துக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. இங்க பாருங்க பாட்டி, என்ன பாக்குறீங்க? வீட்டுக்கு போய் உங்களோட பேத்திய என் வீட்டுக்கு அனுப்புற வழிய பாருங்க அப்படி சொன்ன உடனே பாட்டி யாதகிரிய கோவமா பார்த்தாங்க. அதே நேரத்துல டவுன்ல ஹரிதா ஃபேமஸான கல்யாண புரோக்கரை பாக்குறதுக்காக வந்து உக்காந்துருந்தா. முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு ஏழை அக்கா தங்கச்சியோட கல்யாணம் ரெண்டாவது பாகத்துல பார்க்கலாம். நான் இன்னியோட கதை. Thank you for வாட்சிங். ஊருக்குள்ள இருக்கிற ஆத்தங்கர ஓரத்துல அக்கா தங்கச்சிங்களான ஹரிதா, சந்திரிகா ரெண்டு பேரும் பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பேருக்கு மட்டும்தான் அக்கா தங்கச்சிங்க. ஆனா சாப்பாடு ஊட்டிக்கிற நேரத்துல அம்மா பொண்ணு, பிடிக்காத விஷயத்துல சண்டை போடுற மாமியார் மருமக, படுத்துக்கிட்டு கதை பேசுற நேரத்துல அக்கா தங்கச்சி, இப்படி ஒவ்வொரு விதத்துல ரொம்ப பாசமா இருந்தாங்க. அக்கா, வீட்ல 2000 ரூபாய் பணம் இருக்குல்ல? இருக்கு தங்கச்சி. இப்போ இருந்தாப்புல இருந்து எதுக்காக பணம் யோசனை வந்துச்சு? ஒரு சீலிங் ஃபேன் வாங்கிக்கலாம்க்கா. மத்தியான நேரத்துல வீட்ல இருக்க முடியலையா தங்கச்சி? ஆமாங்க்கா, ரொம்ப அனலா இருக்கு. அதே சீலிங் ஃபேன் இருந்தா ரொம்ப சில்லுன்னு இருக்குமா? சில்லுன்னு இருக்கிற மாதிரி செய்வேன். சில்லுன்னு இருக்கிற மாதிரி செய்வியா? என்ன செய்வ தங்கச்சி? என்னம்மா, ஐஸ் கட்டி எடுத்து அதுக்கு கட்டி வைக்க போறியா, இல்ல தண்ணி ஊத்தி விட போறியா? அக்கா, முதல்ல நீ சீலிங் ஃபேனை வாங்கு, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன்னு நீயே பார்க்க போறல. போதுண்டி ஃபோர்ஸ் கொடுத்தது. வீட்ல இருக்கிறது அந்த 2000 ரூபா தான். ஏதாவது தேவைப்படும்னு வச்சிருக்கேன். அந்த 2000 ரூபாவை அப்படியே வச்சுக்கலாம். பகலிடி மரத்துக்கடியில உக்காந்துக்கலாம். நைட்ல சில்லுன்னு தானே இருக்கும். என்னன்னா நைட்ல வெளியே படுத்துக்கலாம். அப்போ இந்த வெயில் காலம் பெருசா தெரியாது நம்மளுக்கு. அக்கா, குறைஞ்சது ஃபேனு கூட வாங்க முடியாத அளவுக்கு நம்ம ஏழையாக்கா? இல்ல தங்கச்சி, வெளியே நம்ம பெரிய பணக்காரங்க தான். நம்மளோட அன்பு தான் நம்மளுக்கு காசு, நம்மளோட வீடு தான் நம்மளுக்கு மைசூர் பேலஸ். தங்கச்சி, நீ அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. இப்படி அக்கா தங்கச்சிங்க சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த தண்ணியில கொஞ்சம் பச்சை பில்லு அடிச்சுக்கிட்டு வந்துச்சு. அக்கா, அங்க பாரு, தண்ணியில பச்சை பில்லு அடிச்சுக்கிட்டு வருது. என்ன இது, அடிக்கிற வெயிலுக்கு எல்லாமே காஞ்சு போயிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பச்சை பில்லு எங்க இருந்து அடிச்சுக்கிட்டு வருது? மழை கூட இல்லாம எல்லாமே காஞ்சிதானே கிடக்குது. அக்கா, அது எப்படி கடிச்சா என்ன? வா, நம்ம கண்ணுக்கு பட்டுச்சுல, இப்ப அதை எடுத்துட்டு போய் பக்கத்துல வச்சுக்கலாம். வீட்டுக்கு போகும்போது எடுத்துட்டு போலாம். இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பில்லு அவங்க பக்கத்துல வந்து நின்னுச்சு. அவங்க ரெண்டு பேரும் அந்த பில்லு கட்டை தூக்கி சைட்ல எடுத்து வச்சாங்க. இந்த பச்சை புல்லுல என்ன தங்கச்சி செய்ய போற? இப்படி சொல்லாதக்கா, இந்த பச்சை புல்லுக்கு அவ்வளோ மதிப்பு இருக்கு. சைத்திக்கிட்ட இத வச்சு வித்தா குறைஞ்சது 10,000 ஆச்சு கிடைக்கும். அந்த 10,000 ரூபாய் காசுல, அந்த 10,000 ரூபாயில நம்ம ஒரு நல்ல கூலரை வாங்கலாம். அந்த கூலரை கொண்டு போய் நம்ம வீட்டுல வச்சுக்கிட்டு நல்லா தூங்கலாம். அப்போ அங்க தண்ணி எடுக்க வந்த வீரையா அவங்க கண்ணுல பட்டான். வீரையாவ அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பெரியப்பா அப்படின்னு கூப்பிடுவாங்க. பெரியப்பா. என்னம்மா? பெரியப்பா, இந்த பில்லை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போங்க. இந்த பில்லை பசுமாடுக்கு போட்டா பசுமாடு நல்லா பாலு கொடுக்கும்ல பெரியப்பா.
வீரையா அந்த பச்சை பில்ல பாத்துக்கிட்டே இருந்தாரு. ஏமா, இந்த பச்சை பில்லு உங்களுக்கு எங்கிருந்து கிடைச்சது? ஐயோ பெரியப்பா, இது எங்கிருந்து வந்தா உங்களுக்கு என்ன? உங்களுக்கு பில்லு தேவைதானே? இத கொண்டு போய் மாடுக்கு போட்டா மாடு நல்ல பால் கொடுக்கும்ல. அது இல்லம்மா, இது வெயில் காலம் ஆனதுனால இந்த ஊர்ல மட்டும் இல்ல, எந்த ஊர்லயும் யாருமே விளைச்சல போடவே இல்ல. அப்படி இருக்கும்போது இந்த பில்லு உங்களுக்கு எங்கிருந்துமா கிடைச்சது? வெயில் காலம் அப்படின்னு யாருமே விளைச்சல போடலையே. அப்படி இருந்தும் இந்த பச்சை புல்லு கிடைக்குது அப்படின்னா? பெரியப்பா, நாங்க இங்க பக்கத்துல உக்காந்து பாத்திரம் கழுவிக்கிட்டு துணி துவைச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த பில்லு தண்ணியில அடிச்சுக்கிட்டு வந்தது. இதுல நீங்க யோசிக்க என்ன இருக்கு சொல்லுங்க? இந்த பச்சை புல்லு எங்களுக்கு வேண்டாமா அப்படின்னு வீரையா எதுவுமே பேசாம தண்ணி எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அக்கா, என்னக்கா பெரியப்பா அந்த பச்சை பில்ல கொண்டு போங்க அப்படின்னு சொன்னா பயந்துகிட்டு வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. சரி தங்கச்சி, அவரு போனா போட்டோம், முதல்ல நம்ம வந்த வேலைய முடிக்கலாம் அப்படின்னு அக்கா பாத்திரம் கழுவிக்கிட்டு இருந்தா தங்கச்சி துணிய தோச்சா. மூக்குல ரத்தம் ஒழுவிக்கிட்டு கண்ணீரை விட்டுக்கிட்டு ரொம்ப கவலையோட சந்திரிகா வீட்டாண்ட பசுமாடு வந்து படுத்துருச்சு. பாத்திரத்தையும் துணி மூட்டையும் தூக்கிக்கிட்டு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வீட்டாண்ட வந்தாங்க. மூக்குல ரத்தம் வந்துகிட்டு கஷ்டத்தோட கர்ப்பமா இருக்கிற மாடு அங்க படுத்திருக்கிறத அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க. தலைமையில இருக்கிற பாத்திரம் துணி ரெண்டுத்தையுமே கீழே வச்சுட்டு அந்த மாடை பார்த்தாங்க. அக்கா, அந்த மாடு மூக்குல இருந்து ரத்தம் வருது, அது இல்லாம கர்ப்பமா இருக்கு. ஆமா தங்கச்சி, அத பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ சீக்கிரமா போய் டாக்டர் கூட்டிட்டு வாப்போ. சரிக்கா அப்படின்னு ஹரிதா டாக்டரை கூட்டிட்டு வர சீக்கிரமா போனா. சந்திரிகா அந்த மாடு பக்கத்துலயே உக்காந்து பாத்துக்கிட்டு இருந்தா. என்ன நடந்துச்சு என்னாச்சுன்னே தெரியல. பார்த்தா மாசமா வேற இருக்கு, கர்ப்பமா வேற இருக்கு. ஐயோ கடவுளே, அதுக்கு என்னாச்சு என்னன்னு தெரியலையே. அம்மாவும் குழந்தையும் நல்ல ஆரோக்கியமா இருக்கணும். அப்படியே செய்ப்பா, நாளைக்கு வந்து கோயில்ல உன்னை பாக்குறேன் கடவுளே. அப்போ ஹரிதா போய் மாட்டு டாக்டரை கூட்டிட்டு வந்தா. டாக்டர் மாடை பார்த்து மாடுக்கு ஒரு இன்ஜெக்ஷனை போட்டாரு. ரொம்ப ரத்தம் போயிருக்கு. யாரோ துஷ்டனுங்க இந்த மாட்டுக்கு தண்ணியில விஷத்தை கலந்து கொடுத்திருக்காங்க. சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கவலைய பார்த்தாங்க. இந்த மாடு பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். பாவம், நான் எந்த ஒரு உத்தரவாதமும் கொடுக்க மாட்டேன். பாவம், வயித்துக்குள்ள ரெண்டு குழந்தைங்க இருக்கு. இப்போ நான் செய்ய வேண்டிய வேலை எல்லாம் செஞ்சிட்டேன். இனிமே கடவுள் மேலதான் பாரத்தை போட்டிருக்கேன். அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கண்ணீர் விட்டாங்க. காலையில மாடு எந்திரிச்சா மட்டும் அதுக்கு பச்சை பில்லு இருந்தா அத அரைச்சு கொடுங்க. அப்படி திங்கிலன்னா அதுக்கு அதோட ரசத்தையாவது கொடுங்க. சரிங்க டாக்டர் அப்படின்னு சொன்ன உடனே பசு டாக்டரான கோபால் அங்கிருந்து கிளம்பி போனாரு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கவலையோட மாடை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருட்டாயிடுச்சு. மாடு கொஞ்சம் கூட அசையவே இல்ல. அக்கா தங்கச்சிங்களுக்கு மாடை பார்க்கும்போது கவலையா இருந்துச்சு. மாடுக்கு ஒரு துணி கொண்டு வந்து போத்தி விட்டுட்டு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சாப்பிடாமையே ரொம்ப கவலையோட இருந்தாங்க.
இப்படி காலையிலேயாச்சு. காலையில ஆன உடனே பசுமாடு எந்திரிச்சு பார்த்துச்சு. அத பார்த்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்பதான் டாக்டர் சொன்னது அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அக்கா, நீ இந்த மாடை பாத்துக்கோ, நான் போய் நம்ம அங்க வச்சுட்டு வந்தல ஆத்தங்கர ஓரத்துல பில்லு அதை கொண்டு வரேன். சரி தங்கச்சி, பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா அங்கிருந்து கிளம்பி போனா. சந்திரிகா மாடை பாத்துக்கிட்டே நின்னா. பசுமாடு தாயி, நீ கவலைப்படாத, உன்னை நாங்க ரெண்டு பேரும் பத்திரமா பாத்துக்குவோம். உன் வயித்துல ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கன்னு டாக்டர் சொன்னாங்க, அவங்களையும் பத்திரமா பாத்துக்குவோம். ஹரிதா பில்ல தூக்கிட்டு வந்து அதுல கொஞ்சம் பில்ல மாட்டுக்கு முன்னாடி வச்சா. நிதானமா அந்த மாடு அந்த பச்சை பில்ல மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. அக்கா, மாடு பில்ல சாப்பிடுது அப்படின்னா அதோட உயிருக்கு எந்த ஆபத்து இல்லைன்னு தானே அர்த்தம். ஆமாம் தங்கச்சி, மாடு இப்போ ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது மாடு பேச ஆரம்பிச்சிச்சு. இங்க பாருங்கம்மா அப்படின்னு மாடு சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு இன்னும் பசி எடுக்குதுமா, இன்னும் கொஞ்சம் பில்லு இருந்தா போடுங்க அப்படின்னு மாடு சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் மறுபடியும் கொஞ்சம் பில்ல போட்டாங்க. மாடு பில்ல சாப்பிட்டுச்சு. தங்கச்சி வா, நம்ம போய் சமையல் செய்யலாம். ஆமாக்கா, நைட்ல இருந்து நம்ம எதுவுமே சாப்பிடல, இப்ப மாடுதான் நல்லா இருக்குல்ல, சரி வா நம்ம உள்ள போய் சமைச்சு சாப்பிடலாம். அவங்க வீட்டுக்குள்ள போனாங்க. மாடு பில்ல எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு எந்திரிச்சு நின்னுச்சு. இந்த மாடு பூர்த்தியா தங்கமா மாறி போச்சு. ரெண்டு கண்ணுக்குட்டிக்கு உயிர் கொடுத்துச்சு. அந்த ரெண்டு கண்ணுக்குட்டிங்களும் விளையாண்டுகிட்டே இருந்துச்சுங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஆச்சரியத்தோட வந்து பார்த்தாங்க. அந்த மாடு தங்கத்துல பளபளன்னு ஜொலிச்சுக்கிட்டு இருந்தது. அக்கா, என்னக்கா இந்த மாடு தங்கமா மாறி போய் ஜொலிக்குது? ஆமா தங்கச்சி, என்ன இது அதிசயமா இருக்கு, மாடு என்ன தங்கமா மாறிடுச்சு. அங்கே பக்கத்துல ரெண்டு கண்ணுக்குட்டிங்க சந்தோஷமா விளையாடுறத கூட பார்த்தாங்க. இப்படி அந்த ரெண்டு கண்ணுக்குட்டிங்களும் விளையாடுறத பார்த்து அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அக்கா, நம்ம சின்ன வயசுல கூட இப்படிதானே விளையாடுவோம். ஆமா தங்கச்சி, நம்ம ரெண்டு பேரும் ஒளிஞ்சி விளையாடும் போது நான் வந்து உன்னை புடிச்சா நீ அழுந்துகிட்டு இருந்த. எவ்வளவு வாட்டி உன்னை புடிச்சிருக்கேன். ஆமாக்கா, அப்ப நீ ஜெயிச்சுக்கிட்டு இருந்தல, அதனாலதான் நான் தோத்துக்கிட்டு இருந்தேன், அதனாலதான் எனக்கு அழுக வந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது, இங்க பாருங்க அக்கா தங்கச்சிங்களா, பச்சை புல்லு கொடுத்து என்ன காப்பாத்திருக்கீங்க. இதுக்கப்புறம் நான் உங்க கூட தான் இருக்க போறேன். நான் உங்களுக்கு பாலு கொடுப்பேன், அந்த பாலை வித்து நீங்க வாழ்க்கைய நடத்துங்க அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா ஹரிதா பாலை பிழிஞ்சாங்க. பால் கறக்கும் போது தங்கப்பால் வந்துகிட்டு இருந்தது. அத பார்த்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அந்த பாலை வித்து பணத்தை சம்பாதிச்சாங்க. இப்படி அன்னையில இருந்து அந்த பாலை வித்து ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்க்கை நடத்தினாங்க. ரெண்டு கண்ணுக்குட்டியையும் ரொம்ப பாசமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.